இது ராயல் என்ஃபீல்டு ஹிமாலயனுடைய சிஸ்டம். இப்போ நீங்கள் பார்க்குறது கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் நம்ம புதுசாக போட்டோம். இப்போது இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது சர்வீஸும் போது திரும்ப ஃபோர்க் டைட்டாக இருக்குன்னு சொல்லி பிரிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்துச்சு. இப்போ தான் நான் பேரிங் மாட்டணும்னு சொல்லி சந்தேகத்தை கழட்டி பார்க்கும்போது இதில் இந்த பேரிங் கூண்டில் கோடு கோடு கோடாக சுற்றி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு தடயம். என்னென்னா, இந்த பேரிங்கோட ரோலர்ஸ் வந்து அந்த கோணை அழுத்தி இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? இது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை நானும் தெரிஞ்சுக்கிட்டு அது வராமல் தீர்த்தரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அந்த கேள்வியை கேட்குறேன். இந்த மாதிரி ஒரு ஆறு மாதத்துலேயே பேரிங் கோன் இப்படி பழுதடைஞ்சு போச்சுன்னா அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? அதை முதல்ல கண்டுபிடிக்கணும்ல. அதை நம்ம முதல்ல கண்டுபிடிச்சாதானே மறுபடியும் அதை வராமல் பார்க்க முடியும். அதனால் ஒரு வேளை யாராவது இந்த மாதிரி வராமல் பேரிங் கோனை என்னால் செட் பண்ண முடியும், இந்த மாதிரி நான் பண்ண வண்டியில் வரல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது எப்படின்னு எனக்கும் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். <laughs> சரி, கதைக்கு வர்றேன். இந்த மாதிரி பேரிங்கில் ஏன் இவ்வளோ அழுத்தம் ஏற்படுது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த கமெண்ட் பாக்ஸில் வேணும், இது ஏன்னு தெரியணும்னு சொன்னீங்கன்னா நான் தொடர்ந்து அதை சொல்கிறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன்.